ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடந்த 3 தலைமுறைகளாக எங்கள் வீட்டில் உள்ள அந்த முருங்கை மரத்தை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த முருங்கை மரம் தாங்க அது எங்கள் பாட்டி வச்ச மரம். கிட்டத்தட்ட 3 ஜென்ரேஷனாக இதை நாங்கள் வெட்டி வெட்டி அடுத்தடுத்த இடங்களில் வச்சு இதை நாங்கள் வளர்த்துக்கிட்டு வரோம். இது கீரையுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதோட காயுமே கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு மேலேயே இருக்குங்க. நல்லா பெரிய காயாகவே இருக்கும். நம்ம தெருவுக்கே நம்ம வீட்டில் இருந்தாங்க முருங்கைக்கீரையே சப்ளை ஆகும். இதுலேருந்து ஒரு கிளையை வெட்டி தாங்க கீழே போட்டு தான் பார்த்தா நீங்களே ஆச்சரியப்பட பாருங்களேன். மண்ணோட தன்மையே இல்லை, மண்ணெல்லாம் வெறும் கட்டை தான் கிடையாது. அந்த கட்டையே முளைச்சிருக்கு பாருங்களேன். மண்ணில் கொஞ்சம் கூட அதோட வேர் படவே இல்லை. இருந்தாலுமே அந்த கட்டையே முளைச்சி அந்த கீரையே அவ்வளோ செழிப்பாக இருக்குங்க. இது ரொம்பவே ஒரு அற்புதமான மரம். இது நம்ம மொத்த தெருவுக்குமே யாருக்கு எப்போ கீரை தேவைப்பட்டாலுமே நம்ம வீட்டில் இருந்து பறிச்சுட்டு போவாங்க. நாங்கள் ஒன்றுமே சொல்ல மாட்டோம். அப்பையிலேருந்து அது அப்படி தான். அது எப்பயுமே நம்ம வீட்டில் 2 மரம் 3 மரம் அவைலபிள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அவங்களும் கேட்குறப்ப கொடுத்துருவோம். இது வந்து நம்ம வச்சுருந்த இந்த பிரண்டை வந்து ரொம்பவுமே மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. இது வந்து துவையல் அரைச்சும் சாப்பிடுவாங்க, சில பேர் தோசையில் மிக்ஸ் பண்ணியுமே சாப்பிடுவாங்க. இதுவுமே நாங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் இதுலேருந்து பறித்து அதை க்ளீன் பண்ணி சூப்பராக செஞ்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா நம்மளை ஃபாலோ பண்ணிங்க, ஷேர் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ்.